அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் முருகபிள்ளை. இன்று பார்க்க போகும் தலைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி பலன்கள். அதுவும் குறிப்பாக இந்த வீடியோவில் தனுசு ராசிக்கும் மகர ராசிக்கும் இந்த சனி பெயர்ச்சி பலன் இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு பதினோரு மணிக்கு சனி பெயர்ச்சி வானத்தில் நடைபெறுகிறது. ரெண்டரை வருடம் அவர் என்ன செய்ய போகிறார் சனி என்பதை இந்த தனுசு ராசிக்காரருக்கும் மகர ராசிக்காரருக்கும் சொல்லுகிறேன். இது முப்பது முதல் நாற்பது சதவீத பலன் மட்டுமே. மீதி அறுபது முதல் எழுபது சதவீத பலன் உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் இருக்கும். உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், பிறந்த நேரம், பிறந்த ஊரை கொடுத்தால் அதை நான் பார்த்து சொல்லுவேன் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சனி மூன்றாம் இடத்தில் இருந்து கொண்டு இப்பொழுது நான்காம் இடத்திற்கு பயிற்சியாகிறார். மூன்றாம் இடத்தில் இருந்தவர் நான்காம் இடத்தில் பயிற்சியாவது வண்டி, வீடு, வாகனம், தாயார் இதெல்லாம் குறிக்கக்கூடிய இடம் நான்காம் இடம். அப்போ வண்டி, வீடு, வாகனம், சுகம், தாயார் இந்த சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சில வகையான டிஸ்டர்பை தரப்போகிறார் சனி. அதற்கடுத்து தன்னுடைய மூன்றாம் பார்வையாக ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஆறாம் இடத்தை பார்ப்பது நோய், எதிரி, கடன் இவையெல்லாம் ஓரளவுக்கு கட்டுக்குள் வரக்கூடிய அமைப்பை செய்யும். நோயோ எதிரி, கடன் இதெல்லாம் வந்து கட்டுக்குள், அந்த பிரச்சனைகள் கட்டுக்குள் வரும். இது ஒரு வகையில் நன்மை. அதற்கடுத்து தன்னுடைய பத்தாம் பார்வையாக ராசிக்கு பத்தாம் வீட்டை பார்க்கிறார். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சில வகையான நன்மையும் பிறகு சில வகையான தீமையும் இரண்டும் கலந்து கொடுக்கக்கூடிய அமைப்பாக உள்ளது. ஏனென்றால் தொழில் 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 மட்டும் செய்தால் அதில் சில வகையான டிஸ்டர்பையும், தொழிலில் வேலை வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களோடு சேர்ந்த தொழில் செய்தால், ஏன்னா வேலைக்காரன் சனி என்பதால் வேலை சம்பந்தப்பட்ட தொழில்களில் அவர்கள் இருந்தால் அதில் ஒரு வகையில் நன்மையும் தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். அவரே அந்த ஜாதகரே வேலை செய்து வேலை உடல் உழைப்பால் அவர் அந்த தொழிலை அவர் இயக்கும் பொழுது நன்மையாகவும், அமைதியாக முதலாளியாக மட்டும் உட்கார்ந்து கொண்டு எந்த ஒரு உடல் உழைப்பால் அவர் உழைப்பை செலுத்தவில்லை என்றால் உடல் உழைப்பால் அப்பொழுது சில டிஸ்டர்பிங் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக இந்த தனுசு ராசிக்கு இருக்கும். அதற்கடுத்து தன்னுடைய பத்தாம் பார்வையாக ராசியை பார்க்கிறார். ராசியை ஐம்பது சதவீதம் ஒரு இருள் கிரகம் பார்ப்பது ஒரு வகையான டிஸ்டர்ப். அப்போ உடல் அளவா உடல் மனம் சார்ந்த விஷயங்களில் சில டிஸ்டர்பை சனி கொடுப்பார் தனுசு ராசிக்கு. இருந்தாலும் அதற்கடுத்து நடக்கப் போகின்ற மே மாதம் இருபதாம் தேதி குரு பெயர்ச்சி நடக்கிறது. குரு உடைய ரிஷப ராசிக்கு இப்ப ஆறாம் இடத்தில் இருந்து கொண்டு இருப்பவர் அவர் ஏழாம் இடத்திற்கு நகர்ந்து அவர் நண்பர்கள், மனைவி, கூட்டாளி விஷயத்தில் சந்தோஷத்தை தர தரப்போகிறார். நேராக ராசியை பார்த்து சந்தோஷப்பட போகிறார். குரு பெயர்ச்சி ஒரு வருடம் உங்களுக்கு மே இருபதாம் தேதி முதல் ஒரு வருடத்துக்கு அடுத்த வருடம் மே இருபதாம் தேதி வரை குரு ஓரளவுக்கு உங்களுக்கு சந்தோஷத்தை தர இருக்கிறார். சனி வந்து சில மன அழுத்தத்தை கொடு கொடுக்க கொடுப்பார். அதை குரு வந்து அதை சரி செய்து மே மாதம் இருபதாம் தேதி குரு பெயர்ச்சியிலிருந்து ஒரு வருடத்துக்கு குரு சந்தோஷத்தை ஏற்படுத்துவார். இது ஒரு வகையில் தனுசு ராசிக்கு நன்மை. அதற்கடுத்து பார்க்க போகும் ராசி மகரம். மகர ராசிக்கு அவர் ஏழரை சனி முடியும் காலம். கடந்த ஏழரை வருடமாக கடுமையான கஷ்டங்கள் பட்டு கொண்டிருந்த மகர ராசிகள் அந்த ஏழரை சனி முடிகிறது இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியோடு. மகர ராசிக்காரர்கள் அத்தனை பேருக்கும் ஏழரை சனி ஏழரை வருடம் சனியுடைய அந்த தாக்கம் பிரச்சனை முடிவடைகிறது. இது மிகப்பெரிய நன்மை மகர ராசிக்காரர்களுக்கு. ஏனென்றால் சனி இப்பொழுது ராசிக்கு மூன்றாம் இடத்தில் நகர்கிறார். மூன்றாம் இடத்தில் அவர் நகர்வது ஒரு வகையில் நன்மை. அதுவும் குருவுடைய வீட்டில் நகர் நகர்வது ஒரு வகையில் நன்மை. எனவே மூணு மூணு ஆறு பதினொன்னாம் வீட்டில் சனி இருக்கும் பொழுது நன்மைகளை செய்வார் என்பது ஒரு விதி. அந்த விதி உங்களுக்கு செயல்பட போகிறது. மூன்றாம் இடத்திற்கு சனி சென்று குருவுடைய வீட்டிலிருந்து உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் தராமல் இந்த ஏழரை வருடம் எல்லா பிரச்சனையும் கொடுத்து விட்டார். அதில் குறிப்பாக கடந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ரெண்டரை வருடம் நடுப்பகுதி கடுமையான அளவைக்கக்கூடிய மன அழுத்தத்தை எல்லாம் இந்த மகர ராசிக்காரர்கள் கொடுத்தாரு. அது அந்த ஜாதகத்திலேயே உயர் உயர் ஜாதக அமைப்புப்படி அவர்கள் ஒரு வகையான ஃபீலிங்கை அனுபவித்தார்கள். ரொம்ப ஏழைப்பட்ட அந்த தாழ் நிலை ஜாதகப்படி அந்த அவர்களும் அவர்களுக்கு ஏற்ற மாதிரி ஃபீலிங்கை அனுபவித்தார்கள். அது நடந்து கொண்டிருந்தது. இப்பொழுது இவர்கள் எல்லா அனைவருக்குமே இந்த மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு நிம்மதியான காலம். அவருடைய ஜாதக ஜாதகத்துக்கு ஏற்ற போன்று நன்மைகள் நடக்கப் போகிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையாக ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். இந்த குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சில வகையான டிஸ்டர்பை கொடுப்பார். அதே மாதிரி இளைய சகோதரம் சம்பந்தப்பட்ட விஷயம், தைரியம் வீரியம் சார்ந்த சில வகையான டிஸ்டர்ப்களை தருவார். மூன்றாம் இடத்தில் குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் சில டிஸ்டர்ப் தருவார். அதற்கடுத்து மகர ராசிக்கு ஏழாம் பார்வையாக ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்த்தால் தந்தை தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில டிஸ்டர்பை தருவார். அதற்கடுத்து பத்தாம் பார்வையாக ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பதால் தூக்கம், தூர இடத்தில் டிராவல் பண்ணும் போது சில வகையான டிஸ்டர்ப், இது போன்ற சில வகையான டிஸ்டர்பை மட்டும் தரக்கூடியவர். சனி எங்க பார்த்தாலும் கெடுப்பார் என்ற வேலையை அவர் செய்வார். ஆனாலும் இந்த ஏழரை சனி அமைப்பில் செய்ததுதான் அந்த ராசிக்குள்ளே ம மனது, அந்த ராசிக்குள்ளதான் நம்ம மனம் மனம் என்று கூடிய அமைப்பு உள்ளது. அந்த ராசி இருளடையும் பொழுதுதான் அவர்கள் அதிகமான மன அழுத்தத்தை சனி தரும். அது ராசிக்கு முன்னையும் பின்னையும் அதில் ராசியில் இருக்கும் பொழுது அதிகமாக தந்திருக்கும். எனவே ஏழரை சனி உங்களுக்கு கஷ்டங்கள் எல்லாம் முடிவடைவது ரொம்ப நல்லது. சனி இனிமேல் வந்து பெரிய பிரச்சனையை கொடுக்க மாட்டார். சின்ன சின்ன டிஸ்டர்ப் தான் இருக்கும் உங்களுக்கு. அடுத்து குரு பெயர்ச்சி உங்களுக்கு வந்து மே மாதம் இருபதாம் தேதி உங்க ராசிக்கு ரெண்டாம் வீட்டை குரு பார்க்கிறார். பண விஷயத்தில் நிறைய பணம் மே இருபது முதல் நிறைய பணம் சம்பாதிக்க போகிறீர்கள் மகர ராசிக்காரர்கள். ராசிக்கு இரண்டாம் இடத்தை குரு பார்ப்பதால். அதே போன்று ராசிக்கு பத்தாம் இடத்தையும் குரு பார்க்கிறார். தொழில் நல்ல வகையான தொழில் மூலியமாக நல்ல லாபத்தை குரு பெயர்ச்சி மூலியமாக அமையப் போகிறது மே இருபது முதல் ஒரு வருடத்திற்கு. அப்புறம் பணம் வரப்போகிறது. ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பதால் இந்த சனி கொடுக்கக்கூடிய அந்த அந்த தூர இட பயணம், டிஸ்டர்பு, தூக்கம் இதெல்லாம் கூட குரு சரி பண்ணுவார். எனவே அடுத்து குரு பெயர்ச்சி சனி சனியும் பிரச்சனை வந்து ஏழரை சனி முடிவடைகிறது. சின்ன சின்ன டிஸ்டர்ப் மட்டும் இனிமேல் தரப்போகிறார். குரு நிறைய நன்மைகளை தரப்போகிறார். மே இருபது முதல் இன்னும் அதிகமாக சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக இந்த மகர ராசிக்காரர்கள் அனைவருக்கும் இருப்பது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே உங்களுக்கு சிறப்பான ஒரு காலம். ஏழரை வருஷம் அந்த சனியுடைய தாக்கம் முடிந்துவிட்டது. இனிமே நன்மையை அனுபவிக்கும் காலமாக சனியால் அதிக பிரச்சனை கிடையாது. சின்ன சின்ன டிஸ்டர்ப் தான். குருவால் அதிக நன்மை ஏற்பட போகிறது. மே இருபது முதல் குரு பெயர்ச்சி ஆகிறது. ஒரு வருடத்திற்கு பணமும் தொழில் விஷயத்தில் லாபமும் பெரிய முன்னேற்றமும் எல்லா விஷயத்திலும் நீங்கள் வளரப்போகிறீர்கள். நன்மை ஏற்பட போகிறது. இது முப்பது முதல் நாற்பது சதவீத பலன் மட்டும்தான். மீதி அறுபது முதல் எழுபது சதவீத பலன் உங்களுடைய ஜாதகம், பிறந்த ஜாதகத்தை பார்க்க வேண்டும். அங்கும் யோக தசாபுக்திகள் உங்களுடைய நல்ல கிரகங்களுடைய காலமாக இருந்தால் நீங்கள் நூறு சதவீதம் பெரிய வளர்ச்சி அடைவீர்கள். அங்கு பிரச்சனை உள்ள காலமாக இருந்தால் இங்கு மட்டும் நான் இந்த முப்பது முதல் நாற்பது சதவீத பலன் உங்களுக்கு நன்மையாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே ஜாதகம் இது மட்டும் ராசி பலனை மட்டும் வைத்து நீங்கள் முடிவு செய்து கொள்ளக்கூடாது. உங்களுடைய பிறந்த ஜாதக அமைப்பை கட்டாயம் நீங்கள் ஜோதிடரிடம் சென்று பார்க்க வேண்டும். அதுவும் சரியாக ஜோதிடத்தை கணிக்கக்கூடியவர்களிடம் நீங்கள் சென்று பார்ப்பது மிகவும் நன்மை. ஏன்னா உங்கள் தசாபுக்தி அடிப்படையில் உங்களுடைய பலன்களை அவர்கள் சரியாக சொல்வார்கள். எந்த கோயிலுக்கு செல்ல வேண்டும், உங்களுடைய லக்னாதிபதி யார், உங்களுக்கு எந்த கிரகம் கோயில்கள் நன்மை செய்யும், அப்படி மதம் நீங்கள் இந்து மதம் சாராதவர்களாக இருந்தால் எந்த கிரகக்கல்லை போட வேண்டும், மோதிரமாக அணிய வேண்டும், அந்த அதே மாதிரி எந்த நிறம் கிரக நிறத்துடைய பெயிண்டை வந்து நீங்கள் வீட்டுக்குள்ளே அடிக்க வேண்டும், எந்த கிரக நிறத்துடைய பெயிண்ட் உங்களுக்கு நல்லது செய்யும், எதிரி கிரகத்துடைய பெயிண்ட் நல்லது செய்யாது அந்த நிறம். எனவே ஜோதிடம் என்பது ஒளியில் உள்ளது. அந்த ஒளியும் நிறத்தால் ஆன ஒளி. மொத்தம் மொத்தம் ஏழு நிறங்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஏனென்றால் ஏழு கிரகங்கள் தான் இங்கு மனிதனை வந்து சரியாக இயக்கக்கூடிய சப்த கிரகங்களாக உள்ளது. மீதி ரெண்டு கிரகங்கள் வந்து எட்டு ஒன் எட்டாவது கிரகம் ஒன்பதாவது கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு கேதுக்கள். அது கிரகம் அல்ல, அது ஒரு நிழல் கிரகங்கள். அதற்கு ஒளி கிடையாது, நிழலுக்கு ஒளி கிடையாது. பூமியுடைய நிழல் ராகு, சந்திரனுடைய நிழல் வந்து கேது என்று வகைப்படுத்தியுள்ளார்கள். அது நிழல் என்பதால் அதற்கு வந்து நிறம் கிடையாது, அது இருட்டு. எனவே வந்து அதற்கு அதனால்தான் ஏழு ஏழு கிரகத்துடைய நிறங்கள் மட்டுமே இங்கு நமக்கு ஏழு நிறங்களாக சொல்லப்பட்டுள்ளது. எனவே எதிரி கிரக நல்ல கிரகத்துடைய நிறத்தை உங்களுடைய வீட்டில் பெயிண்டாக நான் அடிக்க சொல்லுவேன். உங்களுடைய ஜாதகத்தை, தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தால். அதே மாதிரி எந்த நிறம் ஆடை நீங்கள் அணிய வேண்டும், அதே மாதிரி உங்களுக்கு எந்த கிரகக்கல்லை வந்து நீங்கள் அணிய வேண்டும் என்பது, எந்த கோயிலுக்கு செல்ல வேண்டும் என்பது எல்லாமே பரிகாரமாக சொல்லுவேன். உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், பிறந்த நேரம், பிறந்த ஊரை எனக்கு அனுப்பி வைத்து நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளலாம். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.